இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் உங்கள் வாழ்க்கையில வல்லமையை நதியைப் போல் ஊற்றெடுக்க பண்ணுவாராக. இந்த நாளில் தியானிப்பதற்காக நாங்கள் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கன்மலையை திறந்தார், தண்ணீர்கள் புறப்பட்டு வறண்ட வெளிகளில் ஆறாய் ஓடிற்று. அன்பானவர்களே, தேவன் வனாந்திரத்தில் தம்முடைய ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லை என்கிற ஒரு பிரச்சனை ஏற்பட்டவுடனே தேவன் மோசேக்கு இப்படியாக சொன்னாரு, நீ உன் கோலை எடுத்துக்கொண்டு கல்மலை அண்டை போய் அங்கே கல்மலையின் மேல் அடி என்று தேவன் சொன்னார். உனக்கு முன்பாக நான் கல்மலையில போய் நிற்பேன் என்று தேவன் அவனுக்கு சொன்னபடி அங்கே மோசே கடந்து போனான். கோலால அடித்தது வேண்டுமாயிருந்தால் மோசேயாய் இருக்கலாம். அன்பானவர்களே, சங்கீதக்காரன் இப்படியாக சொல்கிறான், மோசே அடித்தது மாத்திரம்தான், ஆனால் கல்மலையை திறந்தது தேவன். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில அடைக்கப்பட்டிருக்கிற அநேக காரியங்கள், இவ்வளவு நாளும் நீங்கள் எதிர்பார்த்து தோற்று போயிருக்கிற அநேக காரியங்கள், இவ்வளவு நாள் உங்களை ஏக்கத்துக்கு உள்ளாக்கின காரியங்கள், தேவன் சொன்ன ஒரு சிறிய காரியத்தை நீங்கள் செய்யும் பொழுது, அன்பானவர்களே, மோசே தேவன் சொன்ன காரியத்தை விசுவாசத்தோடு போய் அங்கே செய்தான். அவன் நினைக்கையில கண்மலையிலிருந்து தண்ணீர் என்ன என்று அவனுக்கு தெரியல. ஆண்டவர் சொன்னார், நீ கோலை எடுத்து கொண்டு போ, போய் கல்மலையை அடி என்று சொன்னார். உனக்கு முன்பாக அங்கே போய் என்ன நடக்க போகிறது என்று மோசேக்கு தெரியாத. அன்பானவர்களே, ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு முன்பாக அங்கே போய் நிற்பேன் என்று. இன்றைக்கு உங்களை ஒரு விசை ஆராய்ந்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில தேவன் சொன்ன ஏதோ ஒரு காரியத்தை நீங்களும் நானும் செய்யாதபடியால் நம் வாழ்க்கையில தேவன் துறக்க வேண்டிய அநேக வாசல்கள் அடைப்பட்டு கிடக்கிறது. அன்பானவர்களே, அதற்கு காரணம் தேவன் அல்ல. தேவன் என்றைக்கு உங்களுக்கு சொன்னாரோ அன்றைக்கே அந்த இடத்துல போய் தேவன் உங்களுக்காக காத்து கொண்டு நிற்கிறார். அன்பானவர்களே, நீங்கள் இன்னும் தேவன் சொன்ன காரியத்தை செய்ய தாமதித்துக் கொண்டிருப்பதனால இன்னும் உங்கள் வாழ்க்கையில வர வேண்டிய அந்த தண்ணீர் வந்து செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாதனால உங்கள் வாழ்க்கையில் அநேக பகுதிகள் இன்றைக்கு வறண்டு போயிருக்கிறது. அன்பானவர்களே, வறண்டு போன பகுதிகளோடு கூட நீங்கள் இன்றைக்கு அமர்ந்திருப்பீர்களாக இருந்தா உங்களை பார்த்து சொல்கிறேன், உங்கள் வறண்டு போன நிலங்கள் நீர்க்கால்களாய் மாற வேண்டுமா இருந்தால், ஆறுகளாய் மாற வேண்டுமா இருந்தால், இன்றைக்கே எழுந்து தேவன் இதுவரை உங்களுக்கு சொன்ன காரியத்தை நீங்கள் செய்யாதிருப்பீர்களாக இருந்தா, நீங்கள் அதை செய்ய முற்படும் பொழுது செய்வது மாத்திரம்தான் நீங்கள். ஆனால் அடைக்கப்பட்டதை திறக்கிறவர், ஒளிந்திருப்பதை வெளியே கொண்டு வருகிறவர் தேவனாயிருக்கிறார். அன்பானவர்களே, எழுந்திருங்க இந்த காலை பொழுதுல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால்.
நல்ல ஒரு தீர்மானத்தை இதுவரை நீர் இவர்களுக்கு சொன்னதை இவர்கள் செய்யாதிருந்திருப்பார்களாக இருந்தால் இந்த காலை பொழுதுல விசுவாசத்தோடு கூட அதை செய்யும்படியான பலத்தை இவர்களுக்குள்ள வைப்பீராக. எழுந்து அதை செய்யும் பொழுது அன்று மோசே கன்மலையில் அடித்தவுடனே ஆண்டவரே தண்ணீர் புறப்பட்டு வறண்ட நிலங்கள்ல ஆறுகளாய் புறப்பட்டது போல இவருடைய வாழ்க்கையில காணப்படுகிற வறட்சியான பகுதிகள் செழிப்பாய் மாறும்படியாக இவர்கள் எழுந்து புறப்படுவார்களாக. நீர் சொன்னதை செய்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.